வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக இன்று டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் தவெக தலைவர் விஜய் விசாரணைக்கு ஆஜராகிறார். கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வருகிறது. சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரத்தில் ஆய்வு மேற்கொண்டும் இருநூறுக்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தியும் பல்வேறு ஆதாரங்களை சிபிஐ அதிகாரிகள் திரட்டியுள்ளனர். இதற்கிடையே டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் ஜனவரி பனிரெண்டாம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு தவெக தலைவர் விஜய்க்கு சிபிஐ சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டது. இதையடுத்து டெல்லியில் உள்ள சிபிஐ தலைமை அலுவலகத்தில் விஜய் கடந்த ஜனவரி பனிரெண்டாம் தேதி ஆஜரானார். அவரிடம் சிபிஐ அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். குறிப்பாக மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக திட்டமிடப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன, இது தொடர்பாக காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் என்னென்ன தகவல்கள் பரிமாறப்பட்டன, பத்தாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இருபத்தைந்தாயிரம் பேர் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டதா, திட்டமிட்ட நேரத்தை விட சுமார் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது ஏன் போன்ற பல்வேறு கேள்விகளை விஜயிடம் அதிகாரிகள் எழுப்பியதாக தெரிகிறது. விஜய் அளித்த பதில்களை சிபிஐ அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தவெக தலைவர் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் சுமார் ஏழு மணி நேரம் விசாரணை நடத்தினர். இதையடுத்து அடுத்த கட்ட விசாரணைக்காக இன்று டெல்லியில் மீண்டும் ஆஜராகுமாறு விஜய்க்கு சிபிஐ சம்மன் அனுப்பியது. எனவே சிபிஐ அலுவலகத்தில் இரண்டாம் கட்ட விசாரணைக்காக விஜய் இன்று ஆஜராகிறார். மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் E C R T V சேனலுடன்.